ஓகே, நாங்க இன்னைக்கு ஆய்வுக்கூடத்துல பார்க்க போற விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, ஆய்வுக்கூடத்துல ஆக்சிஜன் வாயுவை எப்படி தயாரிக்கிறதுன்னு நாங்க பார்ப்போம். அதுக்கு முதல்ல அதுக்கு தேவையான பொருட்களை நாங்க பார்ப்போம். முதலாவது அதற்கு தேவையான ரசாயன பொருள் பொட்டாசியம் பரமங்கனேற்று. என்னது? பொட்டாசியம் பரமங்கனேற்று. அது தொடர்ந்து எங்களுக்கு கொதி குழாய் ஒன்று தேவை, அதே தக்கை, அடுத்ததாக போக்கு குழாய், அடுத்ததாக ஒரு வாயுச்சாடி. அந்த வாயுச்சாடியை நிலைநிறுத்துவதற்காக ஒரு தேன்கூட்டு மேடை, அடுத்தது நீர்த்தாளி, தாலிக்கு பதிலாக நாங்கள் இங்கே பேசன் வச்சிருக்கிறோம். அடுத்தது பன்சன் சுடரடுப்பு. ஆகவே இந்த மாதிரிக்க ஒரு அமைப்பை, பரிசோதனை அமைப்பை நாங்கள் தயார் செய்யணும். இந்த கொதி குழாயை பொருத்தி அதற்குள்ளாக பொட்டாசியம் பரமங்கனேற்றை போட்டு நாங்கள் என்ன செய்யணும்னா தக்கை வழியா இந்த போக்கு குழாயை இணைக்கணும். இங்க பாத்தீங்கன்னா இந்த தக்கை வலி இறுக்கமானதாக இருக்கும். அதுக்காக நாங்க மெழுகு அல்லது வெஸ்லின் அதை பூசி வலி இறுக்கமாக்கிக் கொள்ளலாம். ஏனென்றா வலி உருவாகும் போது அது வெளியில போனுச்சுண்டா இங்க வாயு குமிழிகள் வெளியேறது எங்களுக்கு சரியா தெரியாது. இப்ப நாங்க நேரடியாக பரிசோதனைக்கு போவோம். அப்ப நாங்க முதலாவதாக என்ன செய்யணும்னு சொன்னா இந்த பன்சன் சுடர் அடுப்பை ஏற்றிக்கொள்ளணும். இந்த பொட்டாசியம் பரமங்கனேற்றை நாங்க வெப்பப்படுத்த போறோம். ரைட், இதை வெப்பப்படுத்தும் போது பாத்தீங்கன்னு சொன்னா அங்க பொட்டாசியம் பரமங்கனேற்று வெப்ப பிரிகை தாக்கத்துக்கு உள்ளாகும். பொட்டாசியம் பரமங்கனேற்று வெப்ப பிரிகை தாக்கத்துக்கு உள்ளாகணுச்சென்றா அங்க K two M N O four சக M N O two சக ஆக்சிஜன் வெளியாகும். இதுதான் அதுக்கான ரசாயன தாக்கம். அந்த ரசாயன தாக்கத்தின் அடிப்படையில இங்க என்ன நடக்கும், ஆக்சிஜன் வாயு எங்களுக்கு விளைவாக கிடைக்கும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வாயு குமிழிகள் வெளியேறதை நீங்க அவதானிக்கலாம். அத்தோடு அதுல நீர்மட்டம் குறைகிறதையும், வாயுச்சாடியில நீர்மட்டம் குறைகிறதையும் நீங்க வடிவா அவதானிக்கலாம். அடுத்ததாக இந்த நீர்த்தாளியில இந்த நீர்மட்டம் வந்து உயர்ச்சி உயர்வு உயர்றதை நாங்க பார்த்து கொள்ளலாம். வடிவா விளங்குச்சா? முதலாவது அவதானம் வாயு குமிழிகள் வெளியேறது, அடுத்தது நீர்மட்டம் குறைகிறது, அடுத்ததாக தாளில நீர்மட்டம் அதிகரிக்கிறதை நாங்க பார்க்கலாம். இப்போது நாங்க பார்க்கிறது இங்க வாயு குமிழிகள் வெளியேறியதை தான் நாங்க பார்த்தோம். வாயு குமிழிகள் வெளியேறியதை தான் நாங்க பார்த்தோம். இதற்கு உள்ளாக இருக்கிற வாயு ஆக்சிஜன் தான் அப்படிங்கிறத நாங்க வந்து என்ன செய்யணும், பரிசோதிக்கணும். ஆகவே அதற்கான பரிசோதனையை நாங்க இப்ப பார்க்க போறோம்.
ஸ்டாப். ஆகவே இந்த வாயுச்சாடியில சேகரிக்கப்பட்ட வாயு ஆக்சிஜன் தான் அப்படிங்கிறத நாங்க எப்படி நிரூபிக்க இயலும்னு சொன்னா, எரியும் தனக்குச்ச நாங்க என்ன செய்ய போறோம்னா இந்த வாயுச்சாடிக்குள்ள கொண்டு செல்ல போறோம். அப்ப அவதானத்தை பாத்தீங்கன்னா எரியும் தனக்குச்ச நாங்க இந்த வாயுச்சாடிக்குள்ள கொண்டு செல்லும் போது இங்க பாருங்க, பிரகாசமாக ஒளிர்றதை நாங்க பார்க்கலாம். என்ன செய்யுது? பிரகாசமாக ஒளிருது. ரைட்.